நீதிமன்ற உத்தரவின்படி காஞ்சிபுரத்தில் கட்சி கொடி கம்பங்கள் அகற்றும் பணி தீவிரமாக நடந்து வருகிறது. தமிழ்நாடு முழுவதும் நீதிமன்ற உத்தரவின்படி சாலையோரம் உள்ள கட்சி கொடி கம்பங்கள் அகற்றப்பட்டு வருகிறது. இந்நிலையில் காஞ்சிபுரம் மாநகராட்சிக்கு உட்பட்ட கீழ்ரோடு பகுதி அருகாமையில் உள்ள கீழ்கேட் பகுதியில் கல்வெட்டு புகழ் அதிமுக ஒன்றிய செயலாளர் தும்பவனம் ஜீவானந்தன் ஏற்பாட்டில் காஞ்சிபுரம் மாவட்ட அதிமுக சார்பில் மிக பெரிய பிரமாண்டமான கல்வெட்டு அமைக்கப்பட்டு அதிமுகவினர் கொண்டாடி வந்துள்ளனர். இதனிடையே நீதிமன்ற உத்தரவின் படி கட்சி கொடிக்கம்பம் கல்வெட்டுகளை வருவாய்த்துறையினர் போலீஸ் பாதுகாப்புடன் இடித்து வரும் நிலையில் நள்ளிரவில் இரவோடு இரவாக மிக பெரிய கல்வெட்டை வருவாய்த்துறையினர் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் ஜேசிபி இயந்திரம் உதவியோடு இடித்து தரமாட்டமாக ஆக்கி இடித்து விழுந்த கற்களை லாரி மூலம் எடுத்து சென்றனர். அதிமுக சார்பில் வைக்கப்பட்ட மிக பெரிய கல்வெட்டை வருவாய்த்துறையினர் எடுக்க முயன்றபோது அசம்பாவிதம் நடைபெறுமாமல் இருக்க பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் இடித்தார்கள்.